நூறு நாள் சிறையில் அடைக்க பிளான். பிரபல தொலைக்காட்சி போடும் ஸ்கெட்சில் சிக்குவாரா TTF வாசன்? விதவிதமான உயர் ரக இருசக்கர வாகனத்தை ஓட்டி அந்த வீடியோவை இணையத்தில் பதிவிட்டு அதன் மூலம் ரசிகர்களை கவர்ந்தவர்தான் TTF வாசன். எந்த அளவுக்கு ரசிகர்களை கவர்ந்து வைத்திருக்கிறாரோ அந்த அளவுக்கு வெறுப்பையும் சம்பாதித்திருக்கிறார். இளம் தலைமுறைகளை தவறான பாதைக்கு வாசன் கொண்டு செல்வதாக அவர் மீது ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வாசனை நூறு நாட்கள் சிறையில் வைக்க பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் முன் வந்திருக்கிறதா. கடந்த ஆண்டு பைக் ஓட்டி விபத்துக்குள்ளானதில் அவரை சிறையில் அடைத்தனர். அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு லைசன்ஸ் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனாலும் TTF வாசன் தனது சேட்டையை நிறுத்துவதாக இல்லை. கடந்த மாதம் காரில் செல்லும் போது போன் பேசிக் கொண்டு சென்றது சர்ச்சையாக மாறியது. இதனால் அவரை கைது செய்த போலீசார் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. சில நாட்கள் சிறைவாசம் சென்று வந்த TTF வாசனை ஒரே அடியாக நூறு நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள் சிறைப்பிடிக்க விஜய் டிவி தீவிரம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மக்களுக்கு மிகப்பெரிய பொழுதுபோக்காக I P L ஒரு பக்கம் இருந்து வருகிறது என்றால் மற்றொரு பக்கம் biggboss Tamil, Hindi, Telugu, Kannada என எல்லா மொழிகளிலும் ஹிட் அடித்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி என்றால் அது பிக் பாஸ் தான். தமிழை பொறுத்த மட்டில் இதுவரை பிக் பாஸ் நிகழ்ச்சி ஏழு சீசன்களை கடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல போட்டியாளர்கள் இன்று சினிமாவில் கலக்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு போட்டியாளர்கள் மக்களுக்கு முன்னதாகவே அறிமுகமானவர்களாகத்தான் இருப்பார்கள். இன்ஸ்டா போன்ற சமூக ஊடகத்தில் பிரபலமானவர்களும் ஏகப்பட்ட சர்ச்சைக்குரிய விஷயத்தில் ஈடுபட்டவர்களை தான் போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதுவரை நடந்த ஏழு சீசனும் விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் பிக் பாஸ் எட்டாவது சீசன் வரும் அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. இந்த ஆண்டு TTF வாசன் மற்றும் அவரது காதலி shaalin zoya ஆகிய இருவரையும் போட்டியாளர்களாக கலந்து கொள்ள விஜய் தொலைக்காட்சி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே வாசனின் காதலியான shaalin zoya விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி சீசன் ஐந்தில் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறார். அந்த நிகழ்ச்சி முடிந்ததும் TTF வாசன் மற்றும் ஜோயா இருவரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள் அனுப்ப ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிக் பாஸ் நிகழ்ச்சி நூறு நாட்கள் நடக்கும். இதில் வாசன் தாக்கு பிடிப்பாரா, முதலில் வீட்டுக்கு போவாரா என பொறுத்திருந்து பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடைபெற்ற பிக் பாஸ் ஏழாவது சீசனில் pradeep பை வேண்டுமென்று ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதாக எழுந்த சர்ச்சை ரசிகர்களிடையே கோபத்தை ஏற்படுத்தி அந்த தாக்கம் இறுதி வரை சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.